ஹலோ, ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும். நான் பெட்டராகிட்டே இருக்கேன். ஏன் இப்படி சொல்கிறேன் நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த video வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் இப்போ போஸ்ட் பண்ணுறது லைக் ஆல்மோஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸாக நம்ம இந்த யூடியூப் சேனலில் எந்த வீடியோவும் போஸ்ட் பண்ணவே இல்லை. இப்போ தான் ரீசெண்ட் டைம்ஸில் ஷார்ட்ஸ் மட்டும் போட்டுட்டு இருக்கேன். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நான் வந்து ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருப்பேன் இந்த video வந்துட்டு நான் ஏன் வந்து போடல அப்படின்றத வந்து டீட்டெயில்டாக வந்து லாங் வீடியோவில் போடுறேன்னு. பட் எனக்கு வந்து எல்லாரையும் பார்த்து பேசணும் அப்படின்றது தான் வந்துட்டு மைண்டில் இருந்துச்சு. பட் ஸ்டில் வந்துட்டு என்னால் வந்து அப்படி பேசினா நான் வந்துட்டு எங்கேயாவது வந்து லைக் ரொம்ப இமோஷ்னல் ஆகிடுவனோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஏதோ ஒரு ரேண்டமாக எடுத்த video வந்துட்டு நான் உங்களுக்கு போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோவில் பேச போகிறதும் இந்த வீடியோக்கும் எதுவுமே சம்மந்தமே இல்லை. உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா கண்டினியூ பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். நான் ஏன் இத்தனை மாதம் கழித்து இப்போ வந்து இந்த video போடுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இத்தனை மாதமாக வந்துட்டு எனக்கு அதுலேருந்து வெளியே வரவும் முடியல, என்னால் வந்து எந்த வீடியோஸ்லேயும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணவும் முடியல. இந்த video எதுக்காகன்னா வந்துட்டு என்ன ஃபாலோ பண்ணுற சில சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு, எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இல்லை, பட் ஸ்டில் என்கிட்ட வந்து ஒரு சில பேர் வந்துட்டு எனக்கு பர்சனலாக மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த டீட்டெயில்டாக video போடலான்னு நினச்சேன். எனக்கு இத்தனை நாள் இதை பே இதை பற்றி பேசுகிறதுக்கு வந்து மனசும் இல்லை, நான் ரொம்ப உடஞ்சி போயிட்டேன். நீங்கள் நினைக்கலாம் இன்னும் என்ன ரீசனே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய அப்பா என் கூட இல்லை. என்னோடய உயிர் எல்லா எல்லாருக்குமே தெரியும் வந்துட்டு அப்பா பொண்ணோட பாண்டிங் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு. நான் இவ்வளோ இதை பற்றி இவ்வளோ போல்டாக பேசுவேனாலும் எனக்கு தெரியல. ஏன்னா நாங்கள் வந்துட்டு அவ்வளோ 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 அட்டாச்சு. அப்பானா வந்துட்டு அவ்வளோ உயிர். என்னை வந் என்னால் வந்து இப்போ கூட வந்துட்டு எங்கள் அப்பா வந்துட்டு என் கூட இல்லைன்றதை டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல. நானும் ஒரு ஒரு நாளும் வந்துட்டு அவர் வந்துட மாட்டாரா, பேசிட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு நான் வந்து நினச்சிட்டே இருக்கேன். நான் வந்துட்டு அப்பாவை பார்த்தே வந்துட்டு almost one and half years ஆகிடுச்சு. என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியும், நான் வந்து சென்னையில் கிடையாது, நான் வந்துட்டு sharjah வில் தான் இருக்கேன். நான் வந்து ஃபேமிலியோடு வந்து ஆல்மோஸ்ட் ஃபோர் இயர்ஸ் ஆகிடுச்சு. நாங்கள் வந்து ஆன் அண்ட் ஆஃப் போயிட்டு போயிட்டு வருவோம். நான் எனக்கு பேபி பிறந்ததுலேருந்து நான் வந்து அம்மா இங்கே என் கூட தான் இருக்காங்க. நான் வந்துட்டு பேபி பிறந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே வந்து இங்கே வந்துட்டேன். அப்போலேருந்து அம்மா என் கூட தான் இருக்காங்க. அம்மா தான் வந்துட்டு பாப்பாவை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பா வந்துட்டு கரெக்டாக வந்து இறந்துட்டாங்க அப்படின்றது வந்து மே ரெண்டாம் தேதி. நல்லா தான் எங்கள் கூட பேசிகிட்டு இருந்தார் அப்பா. வந்து மே ஃபஸ்ட்டு வரைக்குமே நல்லா தான் பேசிகிட்டு இருந்தார். May first afternoon, May first எனக்கு வந்துட்டு ஆஃபீஸ் லீவு தான். ஆஃப்டர்நூன் ஃபோன் பண்ணி நாங்கள் வந்துட்டு எல்லாம் நல்லா தான் பேசிகிட்டு இருந்தோம். அப்போவும் வந்துட்டு என்னோடய பையன்கிட்ட வந்து டெய்லி பேசிகிட்டு இருப்பார்.
பேசிட்டு அப்போ கூட அன்றைக்கி வந்து ரோஸ் மில்கோ ஏதோ அப்பா குடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி என்னடா உனக்கு வேணுமான்னு. ஆமாம் எனக்கு எப்பயே ஜூஸ் போட்டு கொடுங்கன்னு என் பையன் ஒரே அடம் பிடிச்சோன்னே நான் வந்துட்டு அவனுக்கு போய் ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்தேன், ஏதோ ஒரு ஜூஸ் கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு. அப்போ கூட நான் சொன்னேன், அப்பா வந்துட்டு ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, இல்லை வயசாகுதுல்ல அதனால தான் வந்துட்டு நான் அப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா சொன்னார். ஆனால் வந்து அதுதான் நான் அவங்க வந்து பேசுகிற கடைசி நாள்னு எங்களுக்கு சத்தியமாக எங்களுக்கு தெரியவே தெரியாது. என்னால் வந்து இப்பயுமே வந்துட்டு எங்கள் அப்பா இல்லாமல் நான் எப்படி இருக்கேன்றதே எனக்கு ஒன்றுமே புரியல. அப்பா வந்துட்டு எனக்கு பேசுகிறதுக்கும் இப்போ எனக்கு வந்துட்டு எனக்கு என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. அன்னைக்கு அன்னைக்கு நைட்டு வந்து அம்மா ஆக்சுவலாக வந்து மே இருபத்தி நாலாம் தேதி தான் அம்மாவுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். இங்கேருந்து ஊருக்கு போயிட்டு அவ்வளோதான், இதோட அதுக்கப்புறமா எப்பயாவது சும்மா நடுவில் எப்பயாவது ஒரு வாட்டி வாங்க. அதுவும் அப்பா வந்துட்டு dubai வரணும்னு ரொம்ப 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 ஆசைப்பட்டார். ஸோ இனிமேல் வந்து கப்புலாக வாங்க, ஏன்னா அப்பா வேலை பார்த்துட்டு இருந்ததுனால வந்துட்டு அவங்களும் வரல. அப்பா வந்து டிரைவர் தான். அவருக்கு வந்துட்டு இந்த ரெகுலராக வந்துட்டு பிக்கப் ட்ராப்பெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து அவருக்கு வர்றதுக்கு வந்துட்டு அவருக்கு அவருக்கு வந்து கரெக்டாக ஸ்கெடியூல் இருக்கும். சரி டிசம்பர் வந்தால் இங்கே கிளைமேட் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசி இவங்களுக்கு வந்து மே இருபத்தி நாலாந்தேதி டிக்கெட் புக் பண்ணோம். ஆனால் அம்மா நடுவில் நடுவில் போயிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருந்தாங்க. நாங்கள் வந்து என்னோடய பாப்பா எட்டு மாதம் இருக்கும் போது எங்கள் அப்பா போய் பார்த்தது தான். அப்பா போயிட்டு அப்பா அப்பா இறக்கும் போது வந்துட்டு என் பையனுக்கு ரெண்டு வயசு ஒரு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் பார்க்கவே இல்லை. எட்டாவது மாதத்துக்கு அப்புறமா எனக்கு தாங்கிக்கவே முடியல. நாங்கள் வந்துட்டு அன்றைக்கி சரி ஓகே எல்லாரும் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு தான் போனோம். ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போனோம். ஆக்சுவலாக எங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலி இருக்காங்க, என்னோடய யூடியூப் சேனலில் கூட வருவாங்க, பார்த்துருப்பீங்க. அவங்க வீட்டுக்கு தான் நாங்கள் நாங்கள் எதுக்கு அங்கே போனோம் அப்படின்னா, அவங்க வீட்டுக்கு போகல, ரோலாக்கு போனோம். ரோலாவில் வந்துட்டு சரி அம்மா ஊருக்கு போகிறாங்க, சரி கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இப்போலேருந்தே பர்ச்சேஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து இந்த இந்த மார்க்கெட்லாம் இருக்குது, ஹோல்சேல் மார்க்கெட். ஸோ நிறைய பேக்ஸ் கடைலாம் இருக்கும். சரி அங்கே சும்மா போய் ஒரு பார்த்துட்டு வரலாமே அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் அன்றைக்கி அம்மாவும் எதுவுமே வந்துட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக எதுவுமே வாங்கவே இல்லை. அப்போ கரெக்டாக வந்துட்டு நான் லாஸ்ட்டாக அப்பா கிட்டே பேசுனது பார்த்தீங்கன்னா May first nine fifty P M. அப்போ தான் வந்துட்டு என்னோடய அப்பா என்கிட்ட பேசினார். அதான் கடைசியாக பேசினது. அது வந்துட்டு என்னால் வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல இன்னுமே அதை நினச்சா. அப்போ வந்துட்டு ஃபோன் பண்ணார். பண்ணப்போ நாங்கள் அப்பா நாங்கள் வந்துட்டு வெளியே இருக்கோம்ப்பா அப்படின்னு சொன்னோம். சரி ஓகே நீ காலையில் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அப்போ சரியாக கூட பேசல, கரெக்டாக ஒன் அண்ட் ஆஃப் மினிட்ஸ் தான் பேசினோம். அப்புறம் வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு நாங்கள் எப்போவுமே வந்து கடைக்கெலாம் போனால் அப்படியே வீட்டுக்கு கிளம்பி வந்துடும். அன்றைக்கின்னு பார்த்து ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டுவெல் ஓ கிளாக் முடிஞ்சு அப்புறம் அவங்க அந்த டைம்க்குலாம் எங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டாங்க. ஆனால் அன்றைக்கின்னு பார்த்து எங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கூப்பிட்டோம் சும்மா, சரி நீங்கள் அங்கே வாங்கலேன் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்கே வந்து நைட்டு ரொம்ப ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருந்தோம் எல்லாருமே. என்ன பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி சும்மா லைஃப்பை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் கழித்து ரொம்ப நேரம் சிரிச்சிட்டு இருந்தோம். அப்படியே டைம் வந்து போனதே தெரியல, ஃபைவ் ஏஎம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு இது மொபைல் ஆப்புமே வந்துட்டு டேட்டா ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து வச்சுட்டு தூங்குவேன். எனக்கு அடுத்த நாள் லீவ் தான், மே செகண்ட் அன்னைக்கு ஆஃபீஸு. ஆனால் என் ஹஸ்பண்ட் மட்டும் ஆஃபீஸ் எழுந்து போயிட்டாங்க. என்னோடய ஃப்ரெண்டு அவங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம், ஸோ அதனால வீட்டில் எல்லாருமே தூங்கிட்டு தான் இருந்தாங்க. ஒரு லெவன் ஓ கிளாக் இருக்கும் ஆஃப்டர்நூன். எனக்கு வந்து ஒரு கால் வருது. கால் வந்து எனக்கு வரல, ஆக்சுவலாக வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு தான் வந்து ஃப்ரெண்டோட என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான் வந்து எங்கள் ஆக்சுவலாக அவங்க சைல்ட்ஹுட்லேருந்து எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவங்க தான் வந்து ஃபோனை ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. கொடுத்துட்டு வந்துட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. ஆனால் என் ஹஸ்பண்ட் லைனில் இருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. என் காதில் அப்பான்னு விழல, என் காதில் அவ்வான்னு தான் விழுந்துச்சு. நான் வந்துட்டு அவ்வாவா அவ்வாவான்னு கேட்டேன். எங்கள் பாட்டி இருக்காங்க, நாங்கள் அவங்க வேணாம். ஆனால் எங்கள் அப்பாவை எங்களால் தாங்கவே முடியல, நம்பவும் இல்லை. இது வந்துட்டு பொய்யா இருக்கக்கூடாதா, இது வந்துட்டு இது வந்து சும்மா ஏதோ ஒரு கனவாக இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்துட்டு அந்த டைமில் எங்களுக்கு ஒன்றுமே புரியல. எங்கள் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃபேமிலி இருந்ததுனால மட்டும்தான் வந்துட்டு ஓகே, அதுலேருந்து எங்களுக்கு வந்து ஓகே சரி ஏதோ ஒன்று பண்ணலாம், அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, மீன்ஸ் ஏதோ ஒன்று பண்ணனா அவங்க வந்து கொஞ்சம் டேக் கேர் பண்ணிக்கிட்டாங்க எல்லாத்தையும். அவங்க தான் வந்துட்டு பார்த்துட்டு அந் அந்த டிக்கெட்ஸ்லாம் உடனே புக் பண்ணாங்க. என் ஹஸ்பண்டும் வந்துட்டு ரொம்ப தூரத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களும் வந்துட்டு அங்கேருந்து கிளம்பி வந்து நாங்கள் எல்லோரும் போயிட்டு ஊருக்கு போனோம். ஊருக்கு போய் கேட்டதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்து அப்பா வந்து இவ்வளோ பேர் இருந்தும் எங்களுக்கு கரெக்டான நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு லெவன் ஓ கிளாக் தெரிஞ்சிச்சு. டூ தேர்ட்டிக்கெலாம் ஃப்ளைட் ஏறிட்டோம். ஏறிட்டு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். அப்போ தான் அப்பா வந்துட்டு அப்பா வந்து ரோட்டில் விழுந்துட்டுருக்காரு. ரோட்டில் வண்டியிலே விழுந்ததுனால அங்கேயே வந்து கார்டியாக் அரெஸ்ட் வந்துட்டுருக்கு. எனக்கு என்னென்னா வந்து எல்லாரும் இருந்து அப்பாவுக்கு யாருமே இல்லாமல் ரோட்டில் விழுந்துட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு என்னால் ஏற்றுக்கவும் முடியல. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் போயிட்டோம். அந்த மாதிரி ஒரு கோலத்தில் எங்கள் அப்பாவை பார்ப்பேன்னு நான் நினைக்கவே கிடையாது. எனக்கு இன்னுமே வந்து நைட்டு வந்து ரொம்ப அது ஒரு ட்ராமா மாதிரி இருக்குது. என்னால் தூங்க முடியல. ஆல்மோஸ்ட் வந்து சிக்ஸ் ஆல்மோஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் ஆகிடுச்சு. பட் ஸ்டில் என்னால் தூங்க முடியல. அம்மா வந்துட்டு அதுலேருந்து வரவே முடியாது. ஏன்னா எங்கள் அப்பாவை பற்றி எங்கள் கூட பேசி பழகின எல்லாருக்குமே தெரியும் அப்பா எப்படி ஒரு லவ்வபிளான, எங்கள் அப்பா மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. எங்கள் அப்பா மாதிரி வந்துட்டு எங்கள் அப்பா மட்டும்தான் அவ்வளோ ஒரு ரெஸ்பான்சிபிளான father. எல்லாமே வந்துட்டு கேட்டது கேட்டபடி எங்களுக்கு கிடைக்கும். ஒரு டிரைவர் அப்படின்ற மாதிரிலாம் எங்கள் அப்பா வந்துட்டு வச்சு எங்களை வளர்க்கவும் இல்லை. நான் எங்களுக்கு வந்துட்டு லாவிஷாக தான் வளர்த்தாரு.
எங்கள் எனக்கு என்னென்னா இப்போ வந்துட்டு ரொம்ப கில்ட்டியாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அப்பா கேட்டது எதுவுமே வந்துட்டு பண்ண முடியலையே. அப்பாவோட ஆசைகள் பார்த்திங்கன்னா வந்துட்டு இங்கே dubai க்கு வந்து சுற்றி பார்க்கணும். அப்புறம் அப்பாவுக்கு வந்துட்டு சிக்ஸ்டியத் மேரேஜ் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டார். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு அவங்களா வந்து தான் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதனால வந்துட்டு அந்த மேரேஜ் வந்துட்டு கொஞ்சம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லைக் ரொம்ப ஆசைப்பட்டார். ஸோ அதையாவது வந்துட்டு நம்ம கண்டிப்பாக பண்ணி வைக்கணும் அப்படின்லாம் நினச்சோம். பட் எதுவுமே முடியல. அப்பா எங்களை விட்டுட்டு போயிட்டார். இன்னுமே நான் வந்து அது கனவாக இருக்கக்கூடாதா? எனக்கு வந்துட்டு நான் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸாக அப்பாவை பார்க்காததுனால எனக்கு இன்றைக்கி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்பா என்கிட்ட ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேசிட்டு போயேன், என்னை ஹக் பண்ணிக்கோ ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் தோணிகிட்டே இருக்குது. எதுக்கு இதெல்லாம் நான் வந்து இங்கே சொல்கிறேன் அப்படின்னு கூட நினைக்கலாம். எனக்கு வந்து இதை எத்தனை பேர்கிட்ட சொன்னாலும் எத்தனை வாட்டி சொன்னாலும் வந்துட்டு அது மனசு ஆறலை. ஸோ எனக்கு நிறைய எங்கள் அப்பாவை பற்றி பேசினா வந்துட்டு ஒரு வருஷம் பத்தாது, அவ்வளோ பேசலாம். என் கூட பழகுன எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த ரீசன்னால் தான் நான் வந்து யூடியூப்பில் வீடியோஸ் போடவும் கிடையாது, எதுவுமே பண்ணல. எனக்கு ரொம்பவே வந்துட்டு ரொம்ப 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 வருத்தமாக இருக்குது. எனக்கு என்ன வருத்தம்னா, இனிமேல் வந்துட்டு பேரண்ட்ஸ் வந்து சின்ன சின்ன ஆசைப்பட்டாங்கன்னா அதை அப்பயே வந்துட்டு நிறைவேற்றி வச்சிடணும். அதுக்கப்புறமா வந்து இல்லைன்றப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது ரொம்ப ஒரு கில்ட்டாக இருக்குது, என்னால் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நான் நிறைய டைம் கூப்பிட்டேன், அவர் வரல. ஆனால் வந்துட்டு சரி கடை இந்த டைம் கரெக்டாக ரெண்டு பேர் சேர்ந்து வாங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவரால் வர முடியல. வர முடியாத இடத்துக்கு போயிட்டார். இனிமேல் பார்க்க முடியாத இடத்துக்கு போயிட்டார். எல்லோரும் அவங்கவுங்க பேரண்ட்ஸ் வந்து ஏதாவது ஆசைப்பட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு பண்ணி வச்சுடுங்க, அந்த டைம்லேயே பண்ணிவிடுங்க. ஸோ அம்மா கூட வந்து மே இருபத்தி நாலாந்தேதி அவங்களுக்கு டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம் நாங்கள். ஆனால் ரெண்டாந்தேதி இப்படி ஆகும்னு நாங்கள் வந்துட்டு நான் கனவுல கூட நான் இதை நினைக்கவே கிடையவே கிடையாது. எனக்கு ரொம்ப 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 மனசு வருத்தமாக இருக்குது. ஸோ இதுதான் வந்துட்டு நான் வீடியோஸ் போடாததுக்கு காரணம். இனிமேல் வந்து நான் வந்து ரெகுலராக வந்துட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. நான் வந்து இப்போ ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். இனிமேல் வந்து நான் வந்து எனக்கும் வந்து ஓகே ஃபைன், எனக்கு எனக்கான அப்பா ஒரு டைம் பார்க்க முடியாதா பேச முடியாதுன்ற ஏக்கங்கள் நிறையவே இருக்குது. இதுதான் ரீசன். ஸோ நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுவேன். Keep supporting. நான் அவ்வளோதான். உங்கள் பேரண்ட்ஸை நல்லா பார்த்துக்கோங்க, இதுதான் நான் சொல்லுவேன். பேரண்ட்ஸ் தான் வந்துட்டு நம்மளோட உலகம் எல்லாமே. கண்டிப்பாக அவங்கள வந்துட்டு நல்லபடியாக பார்த்துக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், இந்த வீடியோஸ் ஏதோ ஒரு ரேண்டமாக எனக்கு வந்து பேசுகிறதுக்கான ஒரு வீடியோ தான். அதனால தான் நான் அப்படியே வந்துட்டு ஏதோ ஒன்று போட்டிருக்கேன். Thank you.